நோக்கி பார்க்கின்ற அனைவருக்கும் ஏற்ற வேளையில் உணவளிக்கின்றீர்.
நோக்கி பார்க்கின்ற அனைவருக்கும் ஏற்ற வேளையில் உணவளிக்கின்றீர். கையை விரித்து சகல உயிர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுகிறீர். கையை விரித்து சகல உயிர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுகிறீர்.
Glory.
இப்பொழுது உன்னுடைய கையை நீ தேவனுக்கு முன்பாக விரி, நீ அகல விரி. இன்னும் அவருடைய வாக்குத்தத்தங்கள் குறையவில்லை. நீ அகல விரி. அவர் தன் கையை விரித்து அவர் உண்டாக்கின நாசியில் சுவாசமுள்ள சகல உயிர்களையும் பார்த்து அவர் சொல்லுகிறார், உன் மன விருப்பத்தின்படி நான் உனக்கு செய்வேன், நீ விரும்புகிற வண்ணமாகவே உனக்கு நான் செய்வேன் என்று உன்னை பார்த்துதான் சொல்லுகிறார்.
Jesus.
மகனே, உன் கையை விரித்து நில், உன் கையை விரித்து நில், உன் எஜமானை நோக்கி உன் கையை விரித்து நில். இதோ இப்பொழுது உன்னை நோக்கி பார்க்கிறார் அவர். அவரை நோக்கி பார்க்கிற உனக்கு, அவரை நோக்கி பார்க்கிற உனக்கு அவர் உன் மன விருப்பங்களை நிறைவேற்றுகிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கையை விரித்து சகல உயிர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுகிறீர். உம் கையை விரித்து சகல உயிர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுகிறீர். உம் கையை விரித்து சொல்லுங்கள், சகல உயிர்களின், உன் வாயை திறந்து சொல், என் விருப்பத்தை நீ நிறைவேற்றுகிறீர்.
சகல உயிர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுகிறீர்.
சொல், உன் வாயை திறந்து விரித்து.
என் கையை விரித்து சகல உயிர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுகிறீர்.
ஹல்லேலூயா, ஆமென். இதோ உன் விருப்பத்தை அவர் நிறைவேற்ற உனக்கு தருகிற வாக்கு.
உன் கையை விரித்து சகல உயிர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுகிறீர்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவன் தருகிற வாக்கைக்கு உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும். உன் லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள். அதன் நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும்.
Hallelujah,
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏசாயாவின் புஸ்தகம் 61வது அதிகாரத்தில் 7வது வசனத்தில் தேவன் உனக்கு கொடுக்கிற வாக்கு, உன் வெட்கத்திற்கு பதிலாக நீ தலை குனிந்து வெட்கப்பட்ட உன்னுடைய வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் உன்னை தேடி வரும். உன் லட்சைக்கு பதிலாக, உன் லட்சை என்றால் நீ முடிவெடுக்க முடியாமல் குழம்பி இருக்கிற உன் எண்ணங்களுக்கு பதிலாக, உன்னுடைய குழப்பங்களுக்கு பதிலாக உன் பாகத்தில் உனக்கு சந்தோஷம் உண்டாகும் என்று தேவன் சொல்லுகிறார். அதன் நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. உனக்கே சீயோன் குமாரத்தியே, உனக்கே நித்திய மகிழ்ச்சி உண்டாகும் என்று வேதம் சொல்லுகிறது. உனக்கு நித்திய மகிழ்ச்சி உண்டாகும். இப்பொழுது உன் தேவனுக்கு நன்றி செலுத்து. என் கையை விரித்து உம்மை நோக்கி நன்றி சொல்வேன் என் தேவனே. என் கையை விரித்து உம்மை நோக்கி நன்றி சொல்வேன் என் தேவனே. என் கையை விரித்து உம்மை நோக்கி நன்றி சொல்வேன் என் தேவனே. ராஜாவாகிய என் தேவனே,
உம்மை நான் உயர்த்துகிறேன்.
Hallelujah, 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 wonderful Lord.
உம் திருநாமம் எப்பொழுதும் என்றென்றும் ஸ்தோத்தரிப்பேன்.
Amen.
நாள்தோறும் நான் போற்றுவேன்.
Hallelujah, hallelujah. அவருடைய பிரசன்னம், அவருடைய பிரசன்னம், அவருடைய அன்பு.
என்றென்றும் ஸ்தோத்தரிப்பேன்.
மகனே, இந்த தருணத்தை விட்டு விடாதே.
நாள்தோறும் நான் போற்றுவேன்.
மகளே, இந்த தருணத்தை விட்டு விடாதே. தன்னுடைய கையை திறந்துதான் அவர் தந்திருக்கிறார்.
என்றென்றும் ஸ்தோத்தரிப்பேன்.
இப்பொழுதும் தன் கையை விரித்துத்தான் சகல உயிர்களையும் நோக்கி பார்க்கிற தேவன் தன் கையை விரித்து இன்று உன்னை நோக்கி பார்த்திருக்கிறார்.
Jesus.
இன்று உன்னை நோக்கி பார்த்திருக்கிறார். அவர் உனக்கு சொன்ன வாக்குத்தான், உன் பள்ளங்கள் எல்லாம் நிரப்பப்படும், உன்னுடைய பள்ளங்கள் எல்லாம் நிரப்பப்படும். உனக்கு விரோதமாய் நிற்கிற மதில்களை எல்லாம் அவர் சாய்த்து தள்ளுவார். அவர் மகிமையாய் உனக்குள் விளங்குவார். இது மகிமையின் ஆண்டு. தேவன் உனக்கு தந்திருப்பது மகிமையின் ஆண்டு. ஹல்லேலூயா. உனக்கு வெட்கமினி இல்லை, லட்சை இல்லை. உனக்கு வெட்கமும் லட்சையும் இல்லாமல் உன்னை மகிமையாய் அவர் நடத்த போகிறார். மகிமையான இடத்தில் உன்னை வைத்திருக்கிற தேவன் மகிமையின் மேகத்தில் உன்னை அழைத்து செல்ல போகிற தேவன் இந்த வருடம் உனக்கு மகிமையான ஆண்டு என்று சொல்லி இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் ஏசாயாவின் 40வது அதிகாரத்தில் சொல்லியிருக்கிற வாக்கு, கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும். உனக்குள் தேவனுடைய மகிமை வெளியரங்கமாகும். உன் இயேசு கிறிஸ்துவின் மகிமை உனக்குள் வெளியரங்கமாகும். அவருடைய மகிமை உன்னுடைய பள்ளங்களை நிரப்பும். அவருடைய மகிமை உன்னுடைய குன்றுகளை எல்லாம் தாழ்த்தும்.
Jesus.
அவருடைய மகிமை கரடு முரடானவைகளை எல்லாம் சமமாக்கும். அவருடைய மகிமையே வெளியரங்கமாகி உனக்கு எல்லாவற்றையும் செய்யும்.
Hallelujah.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
வேதம் சொல்லுகிறது, கர்த்தரின் வாக்கு இதை உரைத்தது என்று வனாந்திரத்திலே கூப்பிடுகிற சத்தம் உண்டாயிற்றென்று. இது கர்த்தரின் வாக்கு, இது கர்த்தரின் வாக்கு. உன் வெட்கத்திற்கு பதிலாக, உன் லட்சைக்கு பதிலாக அவர் உனக்கு இரட்டத்தனையான பலனையும் உன் தேசத்திலே நன்மையும் அவர் உண்டாக்குவேன் என்று சொல்லியிருக்கிறார். உனக்கு நித்திய மகிழ்ச்சி உண்டாகும், உனக்கு நித்திய மகிழ்ச்சி உண்டாகும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம் கையை விரித்து சகல உயிர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுகிறீர். உம் கையை விரித்து சகல உயிர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுகிறீர்.
Glory.
உம் கையை விரித்து சகல உயிர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுகிறீர்.
நிறைவேற்றுகிறேன்.
மகளே, இது உனக்கான தீர்க்க தரிசன வார்த்தை. மகளே, இது உனக்கான தீர்க்க தரிசன வார்த்தை. உனக்கு நிச்சயமாகவே உன் வெட்கத்திற்கு பதிலாக, உன்னுடைய லட்சைக்கு பதிலாக, இதோ உன்னுடைய தேசத்திலே நீ நன்மையை காண்பாய், நீ பலன் பெறுவாய். உனக்கு நிச்சயமாகவே நித்திய மகிழ்ச்சி இருக்கும். உன் கண் இனி உன்னுடைய லட்சைக்காகவோ உன்னுடைய வெட்கத்திற்காகவோ கலங்குவதில்லை. தேவனுடைய மாறாத அன்பை கண்டுதான் இனி கலங்கும். அவருடைய அன்பை கண்டுதான் கலங்கும். இது உனக்குத்தான், இது உனக்குத்தான். என் குடும்பத்திற்கு இறங்கி இருக்கிறார் என்று சொன்ன உனக்குத்தான். என்னுடைய ஒவ்வொரு கூக்குரலையும் கேட்டார் என்ற உனக்குத்தான், உனக்குத்தான் அவர் சொல்லுகிறார். இனி நீ வெட்கத்தை காண்பதில்லை, இனி குழப்பமான லட்சை அடைவதில்லை. என்ன இவர்கள் சொல்லுகிறார்கள்? இந்த வழி சரிதானோ, இந்த வழி சரிதானோ, ஆண்டவரே நான் தவறான முடிவு எடுத்து விடுவேனோ என்று குழம்பி இருக்கிறாயோ? உன் லட்சையை அவர் கண்டு இனி லட்சை நீ அடைவதில்லை. நீ தெளிந்த புத்தியோடு தேவ ஆவியோடு அவருடைய அன்பை பெற்றவனாய், அவருடைய அன்பை பெற்றவளாய் நீ இனி தெளிந்த புத்தியுள்ள மகனாய் மகளாய் தேவனுக்குள் மகிமையாய் வெளியரங்கமாக்கப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. நீ மகிமையின் வெளியரங்கமாய் இருப்பாய். தேவனுடைய மகிமையின் வெளியரங்கம். ஆலோசனை உன்னிடத்தில் கேட்பார்கள், ஆலோசனை உன்னிடத்தில் கேட்பார்கள்.
நான் இதை செய்யலாமோ என்று ஆலோசனை உன்னிடத்தில் கேட்பார்கள். இதுவே உனக்கு அடையாளம். உன்னை தேடி ராஜாக்கள் வருவார்கள். உதிக்கிற உன்னுடைய ஒளியை தேடி ராஜாக்கள் வருவார்கள். உன்னிடத்தில் ஆலோசனை கேட்பார்கள். உன் நண்பர்கள் உன்னிடத்தில் கேட்பார்கள். உன் குடும்பத்தார் உன்னிடத்தில் கேட்பார்கள். உன் சகோதரன் உன்னுடைய சகோதரி உன்னிடத்தில் கேட்பார்கள். உன்னை வெட்கப்படுத்தினவர்களே உன்னிடத்தில் கேட்பார்கள். உன்னிடத்தில் கேட்பார்கள். ஆலோசனை உன்னிடத்திலிருந்து அவர் புறப்பட செய்வார். உன்னிடத்திலிருந்து புறப்பட செய்வார். ஒதுக்கப்பட்ட உன்னிடத்திலிருந்து, தள்ளப்பட்ட உன்னிடத்திலிருந்து அவர் ஒரு கோலை இப்பொழுது துளிர்க்க செய்திருக்கிறார். இப்பொழுது ஒரு கோலை துளிர்க்க செய்திருக்கிறார். ஒரு கோலை அவர் துளிர்க்க செய்திருக்கிறார். என்னை ஆரோனின் அபிஷேகத்தினால் அபிஷேகியும் என்று சொன்ன என் சகோதரனே, உம்முடைய ஆரோனின் அபிஷேகம் என் தாடியில் வழிந்து என் அங்கி முழுவதும் நிரம்பி அது வழிந்தோடி உம்முடைய ஜனத்தை அண்ட வேண்டும் என்று சொன்ன என் சகோதரனே, தேவன் உனக்கு சொல்லுவது இதுதான். இந்த வருடம் நீ ஆரோனின் அபிஷேகம் பெற்றவனாயிருப்பாய். நீ ஆரோனின் அபிஷேகம் பெற்றவனாயிருப்பாய். உன் கோல் துளிர்த்து கொண்டே இருக்கும். அது செடியாய் மரமாய் கனியை கொடுக்கும். ஒருவனாகிலும் அதற்கு விரோதமாய் நிற்பது இல்லை. ஹல்லேலூயா. உன் பிள்ளைகள் உன்னிடத்தில் போதிக்கப்படுவார்கள். உன் பிள்ளைகள் உன்னிடத்தில் போதிக்கப்படுவார்கள். நீ எழுதி வைத்துக்கொள் உன் இருதய பலகையில். உன் பிள்ளைகள் உன்னிடத்தில் போதிக்கப்படுவார்கள். ஆலோசனை நீ தருவாய். முதிர் வயதுள்ள நான் உமக்கு கனி கொடுக்க வேண்டும் என்று சொன்ன உன்னுடைய வாக்கை அவர் கேட்டார். முதிர் வயதுள்ளவனாயிருக்கிற நான் உமக்கு கனி கொடுக்க வேண்டும் என்று சொன்ன உன்னுடைய வாக்கை அவர் கேட்டார். உன் லட்சை, உன் குழப்பம், உன் அவமானம், உன்னுடைய வேதனை, உன் நிந்தை இன்றோடு முடிவுக்கு வருகிறது. தேவன் உன்னுடைய வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலனை தந்திருக்கிறார். இரட்டத்தனையான பலனை தந்திருக்கிறார். நீ விசுவாசத்தோடு போ. என் தேவன் என்னோடு இருக்கிறார். அவருடைய வாக்கு, இந்த வார்த்தையானவர் என்னோடு இருக்கிறார் என்று நீ விசுவாசத்தோடு போ. தேவன் உன்னிடத்தில் தான் இருக்கிறார். தேவன் உன்னிடத்தில் தான் இருக்கிறார். குற்ற நிவாரண பலியாக அவர் இருக்க நீ ஏன் இன்னும் குற்றம் சாட்டப்பட்டவன் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறாய்? குற்ற நிவாரண பலியாக அவர் இருக்க நீ ஏன் குற்றம் சாட்டப்பட்டவனாக இன்றும் நினைத்துக் கொண்டிருக்கிறாய்? உன் குற்றங்கள், உன்னுடைய கோரமான ரோகங்கள், உன்னுடைய எல்லா அந்தகாரங்களையும் அவர் நீக்கியிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் நீக்கியிருக்கிறார். நீ சுத்த பொன்னாய் நீ அவருடைய கரத்தில் இருக்கிறாய். அவர் உன்னை கண்டிருக்கிறார். உன்னுடைய இருதயத்தின் ஆழங்களை அவர் அறிந்திருக்கிறார். நீ இதோ முரட்டாட்ட மனிதன் என்று இனி பெயர் பெறுவது இல்லை. நீ முந்தி பேசுகிறவன் என்று இனி பெயர் பெறுவது இல்லை. நீ தேவனுடைய கனியை உடையவனாய் உன்னை மாற்றுகிறார். அதுதான் சாட்சி.
முரட்டாட்டமான உன்னிடத்தில் கனியை காணும் பொழுது மெய்யாகவே இஸ்ரவேலில் ஒரு தேவன் உண்டு என்று சாட்சி எழுப்பப்படும்படியாக அவர் செய்வார். உன்னிடத்தில் கனி எழும்பும், உன்னிடத்தில் கனி எழும்பும், உன்னிடத்தில் தேவனுடைய கனி எழும்பும். இதுவே உனக்கு அடையாளம், இதுவே உனக்கு அடையாளம். உன்னை பார்த்து தேவனுடைய கனி உன்னிடத்தில் இருக்கிறது என்று சொல்லுவார்கள். அப்பொழுது இந்த வாக்கை நீ நினைவுகொள். பரத்தில் இருந்து பேசின தேவன் உன்னிடத்தில் என்று சொன்ன இந்த வாக்கு உண்மை என்றதை நீ நினைத்துக்கொள். இந்த வருடம் முழுவதும் அவர் உனக்கு சாட்சிகளை ஏற்படுத்துவார். இந்த வருடம் முழுவதும் உன்னை அவர் நன்மையினால் நிரப்பார். நீ வெட்கப்பட்ட இடங்களில், சகோதரர்களாய் நீங்கள் வெட்கப்பட்ட இடங்களில் உங்கள் தலை நிமிர்த்துவார். உங்கள் தலை நிமிரும்படி அவர் செய்வார். உன் உற்றார் உறவினருக்கு முன்பாக நீ தேவனுடைய பிள்ளை என்று உன் தலை நிமிரும்படி அவர் செய்வார். சகோதரர்களாய் உங்களை ஆசீர்வதிக்கிறார். சகோதரர்களாய் உங்களை ஆசீர்வதிக்கிறார். தேவனுடைய கரம் உங்கள் மீது நின்று கொண்டிருக்கிறது. இப்பொழுது நீ உன் கையை விரித்து பெற்றுக்கொள். நீ இரக்கத்தோடு அவரிடத்தில் சேர், அவரிடத்தில் தாழ்மையோடு சேர், அவருடைய பாதம் அண்டிக்கொள். உன்னை நிச்சயம் அவர் நடத்துவார். கரங்களை உயர்த்தி, கரங்களை உயர்த்தி.
Hallelujah. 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 Hallelujah.
Hallelujah, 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 Amen. Hallelujah. தேவ பிரசன்னம், தேவ பிரசன்னம், தேவ பிரசன்னம் உங்களை கடந்து வருகிறது.
Hallelujah.
உன் அருகில் அவர் கடந்து வருகிறார்.
Hallelujah.
அவர் ஆடை, அவர் தொங்கல் ஆடை உன் மீது படும்படி அவர் கடந்து வருகிறார். அவர் கடந்து வருகிறார். இப்பொழுது தேவனுடைய பிரசன்னம், தன் தூதர் பரிவாரத்தோடு இறங்கி இருக்கிற தேவனுடைய பிரசன்னம் உன் அருகில், உன் அருகில், உன் அருகில் இப்பொழுது நின்று கொண்டிருக்கிறது.
Hallelujah.
Hallelujah, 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 hallelujah. Love you, Lord. Love you, Lord. We love you, Master. We love you, Master. We love you, Jesus. We give you praises, Lord.
Hallelujah.
Hallelujah. எருசலேம் மணவாட்டி, உன் மணவாளன் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறார்.
Hallelujah.
ஓ மணவாட்டியே, உன் நாயகர் உன்னை உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்.
Hallelujah.
புது பெண்ணை போல நீ மணவாட்டியாய் அர்ந்திருக்கிறாய். உன்னை உன் நாயகர் பார்த்து கொண்டிருக்கிறார். எருசலேமின் மணவாட்டியே, உன் நாயகர் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறார். உன்னை உற்று நோக்கி கொண்டிருக்கிறார். உன் மணவாளன் உன்னை உற்று நோக்கி கொண்டிருக்கிறார். ஓ மணவாட்டியே, ஓ மணவாட்டியே, உன்னுடைய வெட்கத்தை, உன்னுடைய நாணுதலை, உன்னுடைய புன்னகையை, உன்னுடைய கண்ணீரை உன் நாயகர் பார்த்து கொண்டிருக்கிறார். உன் திரைச்சீலையை அவர் விலக்கி இருக்கிறார். உன் முக்காட்டை அவர் விலக்கி இருக்கிறார். தன் வாயின் முத்தங்களால் உன்னை முத்தமிடுகிறார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எருசலேமின் குமாரத்தியே, நீ சந்தோஷமாய் களிக்கூறு, நீ சந்தோஷமாய் களிக்கூறு, நீ கம்பீரித்து பாடு, நீ கம்பீரித்து பாடு. உன் மணவாளன் உனக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். உன் குறைவுகளை சரி செய்யும்படி தூர தேசத்திலிருந்து உன் மணவாளன் வந்திருக்கிறார். தூர தேசத்திலிருந்து உன் மணவாளன் வந்திருக்கிறார். எருசலேமின் குமாரத்தியே, நீ கம்பீர சத்தமிடு. தூர தேசத்திலிருந்து உன் மணவாளன் உன்னை பார்க்க வந்திருக்கிறார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
Hallelujah, Hallelujah,
உன் மணவாளன் இந்த பாடலில் பிரியப்படுகிறார். உன் மணவாளன் இந்த பாடலில் பிரியப்படுகிறார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
Hallelujah,
What a wonderful God.
Hallelujah, Amen.
What a wonderful God. அவருடைய பிரசன்னம், அவருடைய பிரசன்னம், அவருடைய பிரசன்னம். பெற்றுக்கொள், பெற்றுக்கொள்.
Hallelujah,
ஓ, அவருடைய பிரசன்னம், அவருடைய பிரசன்னம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
Hallelujah, Amen.
Jesus, Jesus, Jesus. We give you glory.
சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானன் நீரே, சர்வ சிருஷ்டியை காப்பவர் நீரே.
Amen, amen. உன்னை காத்து கொண்டிருக்கிறார்.
எங்கள் இதயத்தில் உம்மை போற்றிடுவோம், என்றென்றும் பணிந்து தொழுவோம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன் மணவாளன், உன் மணவாளன், உன் மணவாளன், உன் மணவாளன் பரத்திலிருந்து இறங்கி வந்திருக்கிறார் தன் மணவாட்டியை பார்க்க. ஆமென், ஆமென். உன் தூக்கு நூலை பார்த்ததின் கிருபைதானது. உன் தூக்கு நூலை பார்த்ததின் கிருபைதானது. ஓ செருபாபேலே, பர்வதங்கள் எல்லாம் உனக்கு முன்பாக சமபூமியாகும். Hallelujah, hallelujah. He is so wonderful. அவர் சிறந்தவர், பதினாயிரங்களில் சிறந்தவர், பதினாயிரங்களில் சிறந்தவர். மகிமை, மகிமை, தேவ மகிமை, தேவ மகிமை, தேவ மகிமை. ஹalleluya, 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 ஹalleluya. உன்னை மறக்கவில்லை அவர், உன்னை மறந்து போகவில்லை. ஹalleluya, ஹalleluya. Love you Lord. Love you
Hallelujah.
Lord. உம்மை நேசிக்கிறோம்.
Hallelujah.
Hallelujah, hallelujah,
Hallelujah.
hallelujah, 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 hallelujah.
Hallelujah.
Love you Lord. We love you Lord. We love you. உம்மை நேசிக்கிறோம், உம்மை நேசிக்கிறோம். வேற ஒன்றுமில்லை கொடுப்பதற்கு, உம்மை நேசிக்கிறோம். வேற ஒன்றுமில்லை, வேற ஒன்றுமில்லை. உம்மை நேசிப்பதை அன்றி எங்களிடத்தில் வேற ஒன்றுமில்லை.
எங்கள் இதயத்தில் உம்மை போற்றிடுவோம், என்றென்றும் பணிந்து தொழுவோம்.
Hallelujah. We love you, we love you, we love you Lord. உம்மை நேசிக்கிறோம், உம்மை நேசிக்கிறோம். உம்மை தான் நம்பி இருக்கிறோம், உம்மை தான் நம்பி இருக்கிறோம், உம்மை தான் நம்பி இருக்கிறோம்.
ஆவி ஆத்மா சரீரம் உம் சொந்தமே, அதை சாத்தான் தொடாமல் காப்பீரே.
ஆமென், ஆமென். Hallelujah, hallelujah,
ஆவி ஆத்மா சரீரம் உம் சொந்தமே, அதை சாத்தான் தொடாமல் காப்பீரே.
hallelujah, hallelujah,
இவ்வாழ்க்கை அழிந்து மறைந்து போ, விசுவாசி என்றென்றும் நிலைப்பார்.
hallelujah. Amen, amen.
இவ்வாழ்க்கை அழிந்து மறைந்து போ, விசுவாசி என்றென்றும் நிலைப்பார்.
Hallelujah, hallelujah, hallelujah.
Hallelujah.
Love you Lord. Love you Love you.
Alleluia.
I love you. I love you. I love you. Oh,
Alleluia. Alleluia.
Hallelujah. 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 Amen.